செயலாளராக இருக்காரு சார். இப்போ நடிகர் சங்கத்தில் நாசர் தான் தலைவராக இருக்காரு. அதாவது இன்னைக்கு நீதிமன்றத்தில். ஸோ அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. ஸோ மொத்தத்தில் விஷால் வந்து இப்போ வந்து கடனில் இருக்கார். விஷாலுக்கு வந்து நடுவில் உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ வந்து விஷால் எனக்கு திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ லைக்கா நிறுவனத்துக்கு விஷால் வந்து படம் நடிச்சு கொடுக்கணும். விஷால் வந்து லைக்காக்கு தேதி தந்ததாகவும், லைக்கா தான் வந்து பொருளாதார நெருக்கடியில அந்த படங்களை எடுக்க முடியாம போனதாகவும் ஒரு தகவல் வந்து சினிமா வட்டாரத்துல இருக்கு. லைக்காவுக்கு படம் நடிச்சு கொடுக்கணும் விஷால். அது அதன் மூலமா லைக்கா வந்து இந்த கொடுத்த 21 கோடி 29 லட்சத்தை சம்பாரிச்சுப்பாங்க. அது அவங்க பிரச்சனை. அதுக்கு ஒத்துக்கிட்டு லைக்காக்கு வந்து தேதி கொடுக்கலன்னு லைக்கா சொல்றாங்க. விஷால் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவங்களுக்கு தேதி வந்தபோது 2 நீதிபதிகள், முதல்ல வழக்கு தீர்ப்பு சொன்னது ஒரு நீதிபதி தீர்ப்பு சொன்னாரு, இது வந்து 2 நீதிபதிகள், இது வந்து பெஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஒரு நீதி.
2 பேர் உட்கார்ந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது விஷால் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, விஷாலோட வழக்கறிஞர்கிட்ட அவங்க சொல்றாங்க இருக்கு. சோ இந்த வழக்கு அப்படின்னும் போது அது எப்ப வந்து தீர்ப்பு வரும் போயிட்டு தான் இருக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோர்ட்டு படியேறியே வந்து பணத்தை விட்டவங்க பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இட்டு அவர் வெற்றி பெறார். ஓகேவா? அங்க வந்து சில முறைகேடுகள் நடந்ததா ஒரு குற்றச்சாட்டு இருக்கே தவிர அது வந்து கோர்ட்டுக்கு வழக்காலாம் போல. அது 4-5 வருஷமா வந்து விஷால் வந்து அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவராக இருக்கும்போது நிறைய முறைகேடுகள் இருந்தது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. விஷால் சண்டைக்கோழி படம்லாம் ரிலீஸ் ஆனப்ப பாத்தீங்கன்னா, நான் சொல்றது பார்ட் 1 ரிலீஸ் ஆனப்ப விஷாலுக்கு பெரிய பேர் ஆகி போச்சு. பயங்கரமான ஒரு கதை. அந்த கதையில வந்து அருமையா நடிச்சிருப்பாரு. அன்னைக்கு வந்து அவ்வளோ யூத்தா இருப்பாரு, ஆள் நல்ல மேன்லியா இருப்பாரு, நல்ல ஹைட்டா இருப்பாரு. நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபேஸ் என்னன்னா கருப்பா இருக்கிற முகத்துக்கு தான் பெரிய வரவேற்பு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், விஜய்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் சங்கத்தோட தலைவரா இருக்கக்கூடிய விஷால் அவர்கள் இப்போ ஒரு சர்ச்சையில மாட்டி இருக்காரு. லைக்கா நிறுவனத்திற்கிட்ட பணம் வாங்கிட்டு திருப்பி தரமாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அது நீதிமன்றத்தை நாடி அதுல நீதிமன்றம் வந்து என்ன கேள்வி கேட்கறாங்களோ அதுக்கு விஷால் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் பெரிய பணக்காரர் இல்ல, 30% வட்டியெல்லாம் என்னால செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு கோர்ட் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்ப திவாலானவர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிடலாமா அப்படின்னு சொல்றாங்க சார். இதுல என்ன உண்மை இருக்கு சார்?
ஒரு சிறிய திருத்தம். இப்ப நடிகர் சங்க தலைவர் கிடையாது, இப்ப நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்காரு சார். இப்ப நடிகர் சங்கத்துல நாசர் தான் தலைவராக இருக்காரு.
அதாவது இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்து விஷாலுடைய வழக்கு வந்திருக்கு. இந்த வழக்கை யார் தொடுத்திருக்கா அப்படின்னா லைக்கா நிறுவனம் வந்து தொடுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா விஷால் பிலிம் ஃபேக்டரியில வந்து விஷால் வந்து தொடர்ந்து படங்கள் தயாரிச்சுட்டே வந்தாரு. துப்பறிவாளன்லாம் மிகப்பெரிய வெற்றி படமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் எடுக்கிறார், துப்பறிவாளன் 2ன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா மிஸ்கினோட பிரச்சனையாகி பாதியிலே டிராப் ஆயிடுது. அதை நானே டைரக்ட் பண்ண போறேன், நானே மறுபடியும் வந்து தயாரித்து இயக்க போறேன்னு சொல்லி அதுவும் பண்ண முடியாம அப்படியே நிலுவையில நின்றுச்சு. அதுல பெரிய கோடிகள்ல முதலீடு வந்து மாட்டிக்கிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய நெருங்கிய நண்பர்களுக்காண்டி ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. ஸோ மொத்தத்தில் விஷால் வந்து இப்போ வந்து கடன்ல இருக்கார். விஷாலுக்கு வந்து நடுவில் உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ வந்து விஷால் வந்து பழையபடி நல்லா இருக்காரு. இப்போ வந்து மகுடம்னு ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் விஷாலுக்கு வந்து அந்த பழைய மார்க்கெட்டுன்னு ஒன்று இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது விஷால் ஃபிலிம் ஃபேக்டரியில வாங்கின கடன் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 21 கோடி 29 லட்சம் வாங்கியிருக்காரு. யார்கிட்ட வாங்கியிருக்காரு அப்படின்னா கோபுரம் பிலிம்ஸ் அன்பு செழியன். அவர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஃபைனான்சியர். அவர்கிட்ட அந்த பணத்தை வந்து வாங்கியிருக்காரு, வட்டிக்கு வாங்கியிருக்கார், கடனுக்கு வாங்கியிருக்கார். ஸோ ஒரு படம் ரிலீஸும் போது பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை விஷாலுக்கு வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் வந்து விஷாலுக்கு வந்து அந்த பணத்தை கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து 2 படங்கள் நீங்க நடிச்சு கொடுத்துருங்க இந்த பணத்துக்காண்டி அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகேன்னு சொல்லி அந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுட்டு விஷால் வந்து ஒத்துக்கிறாரு, அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிறாரு. ஸோ லைக்கா நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா அந்த 21 கோடியே 29 லட்சம் கடனை வந்து அன்பு செழியனுக்கு திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ லைக்கா நிறுவனத்துக்கு விஷால் வந்து படம் நடிச்சு கொடுக்கணும். விஷால் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு தேதி தராம இழுத்துக்கிட்டே போறார், காலம் தள்ளிக்கிட்டே போகுது. ஸோ லைக்கா நிறுவனம் வந்து விஷால்ட்டு வந்து எங்களுக்கு உடனே தேதி கொடுங்க, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், உடனே தேதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. விஷால் வந்து தேதி கொடுக்கல, விஷால் வந்து தேதி கொடுக்காம தள்ளி போயிட்டே இருக்காரு, தள்ளி போட்டுட்டே இருக்காரு அப்படிங்கிறது லைக்கா தரப்பு வாதமா இருக்கு. இன்னொரு பக்கம் சினிமா வட்டாரத்துல இன்னொரு விஷயமும் பேசப்படுது. அது என்ன அப்படின்னா விஷால் வந்து லைக்காக்கு தேதி தந்ததாகவும் லைக்கா தான் வந்து பொருளாதார நெருக்கடியில அந்த படங்களை எடுக்க முடியாம போனதாகவும் ஒரு தகவல் வந்து சினிமா வட்டாரத்துல இருக்கு. ஸோ மொத்தத்துல இப்ப குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஆயிப்போச்சு.
ஆனா இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, துப்பறிவாளன் 2 படத்தை லைக்கா தயாரிக்கிறாங்க, அந்த உரிமத்தை மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருக்கு.
ஆமாம்மா, அதான் சொல்றேனே, அது துப்பறிவாளன் 2வா 3யா அதெல்லாம் விட்டுருங்க. லைக்காவுக்கு படம் நடிச்சு கொடுக்கணும் விஷால். அது அதன் மூலமா லைக்கா வந்து இந்த கொடுத்த 21 கோடி 29 லட்சத்தை சம்பாரிச்சுப்பாங்க, அது அவங்க பிரச்சனை. அதுக்கு ஒத்துக்கிட்டு லைக்காக்கு வந்து தேதி கொடுக்கலன்னு லைக்கா சொல்றாங்க. விஷால் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவங்களுக்கு தேதி கொடுத்தேன், ஆனா அந்த நான் கொடுத்த தேதியை அவங்க பயன்படுத்தல, அவங்களுக்கு தான் பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு, அவங்க தான் நான் சொன்ன நேரத்துல படம் எடுக்கல அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. மொத்தத்துல வந்து இது வந்து இப்ப வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி இது வந்து ஒரு தீர்வுக்கு வராதனால லைக்கா நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. விஷால் வந்து 21 கோடியே 29 லட்சம் எங்களுக்கு திருப்பி தரணும், வட்டியோட அந்த பணத்தை திருப்பி தரணும் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து தொடுக்கிறாங்க. ஸோ அந்த வழக்கு அது வந்து முதல் கட்டமா நடந்து அது வந்து ஒரு தீர்ப்பாகுது. என்ன தீர்ப்பாகுதுன்னா, இந்த பணத்தை வந்து விஷால் வந்து 30% வட்டியோட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த 30% அப்படின்னும் போது நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. 30%ஆ, ஒரு மாசத்துக்கு 30%ஆ, அப்போ 1 லட்சம் வாங்கினா 30,000 கட்டணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. 30% வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு 30%, வருஷத்துக்கு 30%னா 2.5%, 2.50% தான் வந்து வட்டி.
ம்.
அதுதான் வந்து கட்ட சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. ஸோ இந்த இவ்வளோ வட்டி எங்களால் கட்ட முடியாது, கிட்டத்தட்ட வட்டியே 40 கோடி ரூபா வருது. அதனால வந்து அவங்க கேட்கிற பணமும் வட்டியும் பார்த்தீங்கன்னா பெரிய தொகையா இருக்கு, அதனால அதை வந்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி மேல்முறையீடு விஷால் பண்ணியிருக்காரு. விஷாலுக்கு மேல்முறையீடு பண்றதுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. அவர் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாரு. அந்த மேல்முறையீடு வழக்குல இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு அந்த வழக்கு. அந்த விசாரணைக்கு வந்தபோது 2 நீதிபதிகள், முதல்ல வழக்கு தீர்ப்பு சொன்னது ஒரு நீதிபதி தீர்ப்பு சொன்னாரு, இது வந்து 2 நீதிபதிகள், இது வந்து பெஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஒரு நீதி.
2 பேர் உட்கார்ந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது விஷால் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, விஷாலோட வழக்கறிஞர்கிட்ட அவங்க சொல்றாங்க, ஏதாவது 21 கோடி ரூபா 29 லட்சம் கட்ட சொல்றாங்க, வட்டியோட கட்ட சொல்றாங்க. வட்டியெல்லாம் அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், முதல்ல இதுல இருந்து ஏதாவது ஒரு அமௌண்ட், அதாவது வந்து ஒரு 10 கோடியோ 5 கோடியோ வந்து நீங்க வந்து கோர்ட்ல கட்டுங்க. இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா நீங்க கோர்ட்ல கட்டுங்க. அது எப்படின்னா, ஒரு இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் வந்து வழக்குல வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீதிபதிகள் கோர்ட் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதுல பாதி அமௌண்ட்டை கட்டுங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு 50 கோடி ரூபா ஒரு வழக்கு தொடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த வழக்கை நடத்துறதுக்கு நீங்க 50 கோடி ரூபாயில வந்து நீங்க ஒரு 15 கோடி ரூபா கட்டிருங்க, இல்ல ஒரு 20 கோடி ரூபா கட்டிருங்க, மத்தது அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பணத்தை அவங்க கட்டிட்டாங்கன்னா அது அந்த பணம் வந்து கோர்ட்ல தான் இருக்கும், கோர்ட்ல இருக்கும். இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த இருக்கும். கிட்டத்தட்ட இந்த வழக்கு முடிகிறது வந்து இங்க இன்னும் 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம். ஏன்னா நீதிமன்றத்தை நாடினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வழக்கு இழுக்க தான் செய்யும். ஸோ இங்க ஒருவேளை மறுபடியும் இந்த பெஞ்சில தீர்ப்பு வந்தால் கூட, அதாவது விஷாலுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு வந்தால் கூட, விஷால் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இந்த வழக்கு அப்படின்னும் போது அது எப்ப வந்து தீர்ப்பு வரும், எப்ப இறுதி தீர்ப்பு வருங்கிறத நம்ம கணிக்கவே முடியாது. கோர்ட்டு நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கோர்ட்டு படி ஏறினீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க தொடர்ந்து கோர்ட்டு படி ஏறிட்டு தான் இருக்கணும், வாய்தா வாய்தாவா போயிட்டு தான் இருக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோர்ட்டு படியேறியே வந்து பணத்தை விட்டவங்க பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வழக்கு தீர்ப்பு எப்பவும் வராதுன்னு தெரியறதுனால ஒரு அமௌண்ட்டை வந்து உத்தரவாதமா கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க விஷால்கிட்ட. விஷால் அந்த நேரத்துல ஒரு பதில் சொல்றாரு, இல்ல விஷாலோட வழக்கறிஞர் சொல்றாரு, விஷால் வந்து அவ்வளவு பெரிய பணக்காரர் இல்ல, அவ்வளவு வசதி படைத்தவர் இல்ல, அதனால எங்களால கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த 2.5% சொல்றாங்க இல்லையா, அதாவது வருஷத்துக்கு 30% வட்டி, அதையும் வந்து சரி பண்ணணும், ஏன்னா அது வந்து பெரிய அமௌண்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இந்த இடத்துல நீதிபதி வந்து கேட்கிறார், பணம் வந்து ஒரு அமௌண்ட் கட்ட முடியாது அப்படின்னா நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் வாங்கின பணத்தை வந்து நீங்க திருப்பி கொடுக்கணுங்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அப்படி நீங்க திருப்பி கொடுக்க முடியாது, அவ்வளோ வசதியான ஆள் இல்லை, அவ்வளோ பணக்காரர் இல்லை அப்படிங்கிற வாதங்களை நீங்க வைக்கும் போது நீங்க வந்து திவாலானவரா நம்ம அறிவிக்கலாமா அப்படின்னு வந்து நீதிபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து வழக்கறிஞர் சரியா பதில் சொல்ல முடியாம திணறி இருக்காரு அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த வழக்கு 4 வாரங்கள் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
இப்ப அவர் கையில பணம் இல்லைன்னு சொல்றாருல்ல சார், ஆல்ரெடி தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவரா இருந்திருக்காரு, அவர் மேல நிதி முறைகேடு வழக்குகள்லாம் இருந்திருக்கு சார். அப்படி இருந்தும் அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
இல்ல, தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு தடவை வந்து விஷால் வந்து போட்டியிட்டு அவர் வெற்றி பெறார், ஓகேவா? அங்க வந்து சில முறைகேடுகள் நடந்ததா ஒரு குற்றச்சாட்டு இருக்கே தவிர அது வந்து கோர்ட்டுக்கு வழக்காலாம் போல. அது 4-5 வருஷமா வந்து விஷால் வந்து அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவராக இருக்கும்போது நிறைய முறைகேடுகள் இருந்தது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு விஷால் மேல இருக்கே தவிர கோர்ட்டுக்கெல்லாம் அந்த வழக்கு போல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஷால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நடிகர் சங்கத்தினுடைய தலைவரா இருந்தார். இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் நடிகர் சங்கத்தினுடைய செயலாளரா இருக்காரு. அது இல்லாம விஷால் பாத்தீங்கன்னா RK நகர் தொகுதியில வந்து போட்டிட்டாரு சில வருடங்களுக்கு முன்னாடி. விஷால் வந்து ஒரு நல்ல நடிகர். அவர் வந்து எப்படி சொல்றது, தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடிகர், எல்லாருக்கும் பிடிச்ச நடிகரானா நிச்சயமா பிடிச்ச நடிகர், ஆக்ஷன் ஹீரோ. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து ஆக்ஷன் ஹீரோவா மக்கள் ஒத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி வந்து விஷாலை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒத்துக்கிட்டாங்க. சண்டைக்கோழி படமெல்லாம் வந்தப்ப, அதான் சண்டைக்கோழி படமெல்லாம் அதான் சொல்ல வரேன்.
ஆனா தக்க வச்சுக்கலையே.
சண்டைக்கோழி படம்லாம் ரிலீஸ் ஆனப்ப பாத்தீங்கன்னா, நான் சொல்றது பார்ட் 1 ரிலீஸ் ஆனப்ப விஷாலுக்கு பெரிய பேர் ஆகி போச்சு. பயங்கரமான ஒரு கதை. அந்த கதையில வந்து அருமையா நடிச்சிருப்பாரு. அன்னைக்கு வந்து அவ்வளோ யூத்தா இருப்பாரு, ஆள் நல்ல மேன்லியா இருப்பாரு, நல்ல ஹைட்டா இருப்பாரு. நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபேஸ் என்னன்னா கருப்பா இருக்கிற முகத்துக்கு தான் பெரிய வரவேற்பு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், விஜயகாந்த், இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, நம்ம விஜய், தனுஷ், இப்படி அந்த வரிசையில பாத்தீங்கன்னா விஷாலும் பாத்தீங்கன்னா கருப்பா ரொம்ப மேன்லியாவும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு அந்த கேரக்டருக்கு ஆப்டா நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவா ஒரு ஃபைட் பண்ணா அது மக்கள் ஒத்துக்கணும். மக்கள் அதாவது பல பேர் வந்து இன்னைக்கு ஆக்ஷன் ஹீரோவா ட்ரை பண்றாங்க வர்றதுக்கு, ஆனா பல பேர் தோத்து போறாங்க. அந்த வரிசையில நம்ம சொல்லணும்னா ஜீவா, பரத், ஜேஇ, ஸ்ரீகாந்த், விமல், இப்படி பல பேர் வந்து ஆக்ஷன் ஹீரோவா வரணும்னு முயற்சி பண்ணி அதனாலே தோத்து போனவங்க எல்லாம் பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவரை வந்து எடுத்தோனே ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒத்துக்கிட்டாங்க. முதல் படத்துல இருந்தே ஒரு மக்கள்கிட்ட பெரிய வரவேற்போட செல்வாக்கோட ஒரு நடிகரா வந்தாரு. பெரிய வியாபாரம் உள்ள ஒரு நடிகரா, பெரிய மக்களால் கொண்டாடப்பட ஒரு நடிகரா, பெரிய ரசிகர்கள் கூட்டம் ஒரு நடிகரா விஷால் வந்தாரு. வந்தும் பாத்தீங்கன்னா அதை அவர் தக்க வச்சுக்கல. அது காரணம் நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தேவையில்லாத வேலை. இவர் வந்து ஒரு நல்ல நடிகர், பிரபலமான நடிகரா இருக்காரு. அதை மட்டுமே அவர் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாருன்னா அவருக்கு இந்த மாதிரியான ஒரு தோல்வி, இந்த மாதிரியான சூழ்நிலை அவருக்கு வந்திருக்காரு. அதை விட்டுட்டு அவர் என்ன செய்யறாரு, தயாரிப்பாளர் சங்கத்துல போட்டியிட்டு வந்து தலைவராகிறாரு. அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல இவர் வந்து படங்கள் தயாரிச்ச வகையில தயாரிப்பாளர் சங்கத்துல இவர் மெம்பர் தான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர் தான், அது வேற விஷயம். ஆனா தயாரிப்பாளர்களுடைய வலியும் கஷ்டமும் சுமையும் விஷாலுக்கு தெரியுமா? நாலே நாலு படம் எடுத்த விஷாலுக்கு தயாரிப்பாளரோட கஷ்டம் தெரியுமா? தயாரிப்பாளரோட வேதனை தெரியுமா? அது தெரியல அப்படிங்கிறதுனாலதான் அந்த அந்த சங்கத்துல வந்து அவரால் வந்து நீடிக்க முடியல. அது தெரியாதனாலதான் இன்னைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர் விஷாலா தோல்வி அடைஞ்சிருக்கிறார். ஒரு தயாரிப்பாளர் அப்படின்னா அவங்களுக்குள்ள கஷ்டங்கள் வேறு, அதெல்லாம் தெரியாம ஒரு நடிகர் விஷால் வந்து, அதாவது வந்து தயாரிப்பாளர் தான் நம்மளை கட்டுப்படுத்துறாங்க, அந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கே நம்ம மெம்பரா வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல தயாரிப்பாளர் சங்கத்துல போட்டி போட்டு வெற்றி அடைஞ்சாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளரா தோல்வி அடைஞ்சிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு ஒரு தயாரிப்பாளரா தயாரிப்பாளர்களுக்கு உள்ள கஷ்டம் தெரியல. அவர் அடிப்படையில் யார் அப்படின்னா நடிகர் தான். எல்லாருக்கும் என்ன தெரியும்? தயாரிப்பாளர் விஷால் தெரியுமா?
தெரியாது.
இயக்குனர் விஷால் தெரியுமா? அதாவது வந்து நடிகர் விஷால் தெரியுமானா நடிகர் விஷால தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படி உங்களுக்கு அது ஒண்ணு. இன்னொரு பக்கம் நடிகர் சங்கத்துல நின்னாரு, நடிகர் சங்கத்துல ஜெயிச்சாரு, ஓகே, அது ஓகே. ஏன்னா அவர் ஒரு நடிகரா இருக்காரு, அவர் சார்ந்த சங்கத்துல அவர் வந்து வெற்றி அடைஞ்சாரு, தலைவரா இருந்தாரு, இன்னைக்கு செயலாளரா இருக்காரு, அது தப்பு கிடையாது. ஆர்கே நகர் தொகுதியில வந்து போட்டியிடுறார். எல்லாருமே நடிக்க வர எல்லாருமே வந்து நாட்டை ஆளணும்னு நினைச்சா அது எப்படி முடியும்? அதாவது அதுக்கான தகுதி வேணும், அதுக்கான திறமை வேணும், அதுக்கான ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வேணும். இதெல்லாம் இல்லாதவர்கள் நடிகர்கள் எல்லாருமே கிளாமர் அப்படின்னு பாத்தீங்களா? அதாவது ஒரு கவர்ச்சி நடிகை ஒரு இடத்துக்கு போய் டீ குடிக்க போனா கூட அங்க 10 பேர் கூட தான் செய்வான், அங்க 20 பேர் நிக்க தான் செய்வான். அதுக்காண்டி வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுற முடியுமா? அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த டைவர்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அவர் இருக்கிற தொழில் நடிகர், அதை விட்டு பல முகம் தேடி போறார். இந்த எப்படி சொல்றது, தயாரிப்பாளர் சங்க தலைவர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஆர்கே நகர் தொகுதியில் நின்று வந்து எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறாரு. இப்படி இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா,
படத்துல சண்டை வந்துச்சுன்னா டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு.
ஆமா எல்லாம் தான் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. மிஸ்கினோட சண்டைனா நீங்க வேற இயக்குனர் தான் போட்டு பண்ண நினைக்கணுமே தவிர நீங்க டைரக்டர் ஆகணும்னு நினைக்க கூடாது. அவர் ஆல்ரெடி அர்ஜுன்ட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, உதவி இயக்குனரா இருந்திருக்காரு, அனுபவங்கள் எல்லாமே இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுது. ஆனா அந்த ஒரு அடையாளம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, தனித்துவமா கிடைச்ச அடையாளம், அந்த நடிகருங்கிற அடையாளம். அதை விட்டுட்டு நீங்க வந்து வெளியில போகும்போது பல முகங்கள் தேடும் போது உங்களுடைய ஒரு முகம் இருக்கு பாத்தீங்களா, உண்மையான முகம், அது வந்து தொலைஞ்சு போயிடும். அப்படிதான் விஷாலுக்கு இப்ப தொலைஞ்சு போயிருக்கு. விஷால் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்காரு. படங்களே கிடையாது விஷாலுக்கு. இன்னைக்கு யாருமே படம் எடுக்கல விஷாலை வச்சு. விஷாலை வச்சு ஆர்பி சௌத்ரி வந்து மகுடம்னு ஒரு படத்தை வந்து அறிவிச்சு பூஜை போட்டு அந்த படத்தை தொடங்குறாரு. அந்த படத்தினுடைய இயக்குனர் ரவி அரசுன்னு ஒரு இயக்குனர், ஈடி ஐங்கரன் படத்தெல்லாம் இயக்குனர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். ஒரு 15-20 நாள் ஷூட்டிங் போகும்போது விஷாலே வந்து டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இயக்குனரை வச்சுக்கிட்டு விஷாலே டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. விஷாலுக்கும் அந்த இயக்குனருக்கும் கருத்து வேறுபாடு வருது. அந்த படத்தை விட்டே அந்த இயக்குனர் வந்து வெளியே அனுப்பப்படுகிறார், இல்லைன்னா வெளியேற்றப்படுகிறார், இல்லைன்னா அவரே வெளியில போயிட்டார். எது வேணா எப்படியா இருக்கட்டுமே, அந்த கதை வந்து அவரோட கதை, அந்த ரவி அரசோடைய கதை. இன்னைக்கு அவர் ஒரு கதையை உருவாக்குனவர் படத்தை எடுக்கிறது எப்படி, ஆல்ரெடி அவர் வெற்றி படங்கள் கொடுத்திருக்கிறாரு. அவர் ஈட்டி மாதிரி, ஐங்கரன் மாதிரி நல்ல படங்களை, தரமான படங்களை கொடுத்திருக்காரு. ஸோ அவர் இயக்கிறதை விட்டுட்டு இப்ப நீங்க இயக்குறீங்க அந்த படத்தை. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா தேவையில்லாத வேலை. இன்னைக்கு வந்து அந்த மதகஜ ராஜா ஒரு படம் வந்துச்சு ஜனவரியில, பெரிய வெற்றி படம். பல வருடங்களுக்கு முன்னாடி, 13 வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படமா இருந்தாலும் இன்னைக்கு அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து ஜனவரியில பெரிய மார்க்கெட்டை உயர்த்தி கொடுத்துச்சு. ஆனா யாராவது அதுக்கப்புறம் விஷால புக் பண்ணாங்களா?
இல்ல,
இன்னைக்கு யாராவது விஷாலுக்கு தயாரிப்பாளர் இருக்காங்களா? விஷாலை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னா 35 கோடி ரூபா பணம் வேணும். 35 கோடி ரூபா இல்ல 30 கோடி ரூபா இல்லாம விஷாலை வச்சு படம் பண்ண முடியாது. அப்ப 30 கோடி எல்லாமே சேர்த்து ஒரு படம் விஷாலை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னா அவரோட சம்பளத்துல இருந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எல்லாமே சேர்த்து 35 30 35 40 30 கோடி ரூபா வேணும்.
அவரோட சம்பளமாவா சார்?
ஸோ அது கொடுக்கறதுக்கு யாருமா இருக்காங்க? இன்னைக்கு யார் இருக்காங்க? நீங்க மார்க்கெட்ல இருந்தீங்களா தான் உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு வியாபாரம் இருக்கு, உங்களை வச்சு பிசினஸ் பண்ணலாம் தான் உங்களை தயாரிப்பாளர்கள் தேடி வருவாங்க. ஸோ நீங்க வந்து எப்படின்னா, இது பாருங்க, இந்த அதான் சொன்னேன்ல, ஒரு நல்ல ஒரு நடிகரா கிடைச்ச அடையாளத்தை நீங்க வந்து பலமுகம் தேடி நீங்க இழந்துட்டீங்க. இன்னைக்கு உங்களை புக் பண்றதுக்கு ஆள் இல்லை, யாருமே இல்லை. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒருத்தர் கடன் வாங்குறீங்க, ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கோடிகள்ல பணம் வாங்கியிருக்கீங்க. 20 கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, வாங்கியிருக்கீங்க. அதை வந்து அவருக்கு நடிச்சு கொடுத்துட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். இப்ப கூட சார் இது நான் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன், 2 படம் பண்ணி கொடுக்குறேன், இந்த நஷ்டத்தை நீங்க ஈடு கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி நடிச்சு கொடுத்துட்டா தீர்வாயிரும். சார் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்லாம் நிறைய வரதான் செய்யும். காரணம் என்னன்னா அது பெரிய தொழில், மிகப்பெரிய கோடிகள்ல பணம் புழங்குற ஒரு தொழில். அப்படி இருக்கும்போது சங்கங்கள் இருக்காங்க. இங்க நடிகர் சங்கம் இருக்கு, இயக்குனர் சங்கம் இருக்கு, தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் இருக்கு, இன்னும் பல சங்கங்கள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்று கூடி இந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவாங்க. அதாவது தீர்த்து வைக்கிறது தான் சங்கமே இருக்காங்க. சினிமாக்குள்ளே இந்த பிரச்சனையை வந்து அழகா வந்து நான் பண்ணி கொடுக்குறேங்கன்னு சொல்லி அழகா தீர்வு கொள்ளலாமே. அந்த தீர்வு கொள்ளாம நீங்க வந்து ஒரு ஒரு தயாரிப்பாளரை கோர்ட்டுக்கு அலைய வைக்கிறீங்க, அவர்கிட்ட நீங்க பணம் வாங்கியிருக்கீங்க, வாங்கினது உண்மைதான் அப்படின்னும் போது அதை திருப்பி கொடுக்கணும். இல்ல அவருக்கு திருப்பி கொடுக்கலன்னா நீங்க நடிச்சு கொடுத்து அந்த கடனை அடைச்சுக்கணும். எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னும் போது இது எப்படி, இது ஒரு தீர்வு வேணும்னும் போது கோர்ட்டுக்கு போக தான் செய்வாங்க. சரி, இப்ப நீங்க லைக்கா வந்து உங்க மேல வழக்கு தொடுத்துருக்காங்க, அந்த வழக்கை நீங்க கோர்ட்டில் நடத்துறீங்க, இது இன்னும் 4-5 வருஷம் இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஓகே ரைட்டு, நீதிமன்றத்தில் நீங்க பார்க்கலாம். ஆனா அடுத்து உங்களுக்கு யாராவது ஃபைனான்ஸ் தருவாங்களா? விஷால் பிலிம் ஃபேக்டரி சார்பா நீங்க வேற ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போறீங்க, வேற ஒரு ஃபைனான்ஸ் போறீங்க, சார் இந்த மாதிரி ஒரு
அது முறைகேடுல தானே சார் வரும். ஏன்னா கோர்ட்ல ஆல்ரெடி கேஸ் நடந்து
அதெல்லாம் முறைகேடெல்லாம் இல்லாம அது தனி நபர் வழக்கு, விஷாலுக்கும் லைக்காக்கும் நடக்குது. நான் சொல்றது வந்து இன்னொரு படம் நீங்க விஷால் பிலிம் ஃபேக்டரியில தயாரிக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்க, ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்றீங்க, இது கதை, இது டைரக்டர், இது மியூசிக் டைரக்டர், இது நடிகை நடிகர்கள் எல்லாம் சொல்லி கொண்டு போய் ஒரு ஃபைனான்ஸ் நீங்க வந்து ஃபைனான்ஸ் கேட்குறீங்க. அந்த ஃபைனான்சர் உங்களுக்கு தருவாருன்னு நினைக்கிறீங்களா?
நம்ப மாட்டாங்க.
தரமாட்டார். ஏன்னா வந்து அவங்க பயம் வந்துடும். அதாவது வந்து இவர் வந்து கொடுத்த பணத்தை வந்து கேட்டா நீதிமன்றத்துக்கு போயிடுவாரு, வழக்க நடத்துவாரு, அது 10 வருஷம் ஆகும், 8 வருஷம் ஆகும், எப்ப நம்ம பணம் வந்து சேர்றது, அதுவும் நம்ம கொடுத்த அசல் வாங்குறதுக்கே பெரிய வருஷம் பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கும். அதனால விஷால் அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைனான்சர்கள் கதவு மூடிடுவாங்க, தயாரிப்பாளர்கள் மார்க்கெட் இருந்தா தான் போவாங்க, அவங்களும் கதவு மூடிடுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஒரு படம் மகுடம் படத்தையும் வந்து அந்த இயக்குனர் வெளியேற்றி நீங்க பண்றீங்க.
ஸோ இந்த ஒரு ஒரு விஷாலை பொறுத்த வரைக்கும் பணம் இல்லை அப்படிங்கிறதுனா அவர் சம்பாதித்ததை இழந்து விட்டாருங்கிறது தான் உண்மை. கடனாளியாகி இழந்துட்டாருங்கிறது தான் உண்மை. அந்த கடனாளியாகி இழந்தது எதனால அப்படின்னா இதனால தான். உண்மையாலுமே விஷால்ட்ட இன்னைக்கு பணம் இருக்குன்னா, ஒரு காலத்துல வந்து கொடி கட்டி பறந்த ஒரு நடிகர் தான். அவங்க அப்பா ஜி.கே. ரெட்டி மிகப்பெரிய தயாரிப்பாளர், பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு தயாரிப்பாளர், கோடிகள்ல சம்பாதிச்ச ஒரு தயாரிப்பாளர் தான். விஷாலும் ஒரு பெரிய நடிகரா பல கோடிகள்ல 10 கோடி 15 கோடின்னு சம்பளம் வாங்கின ஒரு நடிகர் தான். இன்னைக்கு வந்து கடன் ஆயிட்டாரு. விஷால் பிலிம் ஃபேக்டரினால கடன் ஆயிட்டாரு. ஸோ அந்த கடன் இருக்கிற சூழ்நிலையில அவர்கிட்ட இன்னைக்கு அதாவது 20 கோடியை உடனே திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாதுங்கிறது உண்மைதான், அதை ஒத்துக்கணும். ஆனா நடிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னா நடிச்சு கொடுக்க முடியும். அதை செஞ்சுட்டா அது பிரச்சனையே இல்லை. அதை செய்யாம இழுக்கும் போதுதான் இந்த பிரச்சனை.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.